ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாள். இந்த நாள்ல நீங்க நிச்சயமா எடுக்கிற பிரயாசங்கள், எடுக்கிற காரியங்கள், நீங்க என்ன காரியத்தை நினைச்சு ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கீங்களோ எல்லாமே நடக்குங்க. ஆண்டவர் உங்களை வெற்றியின் பாதையில கொண்டு போவாரு. அதுக்குதான் அனுதினமும் வார்த்தையின் மூலியமா ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்காருங்க. நான் ஏன் இந்த வார்த்தை உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னா, இந்த வார்த்தை மூலியமா நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், உங்க வேலை, உங்க தொழிலு, நீங்க எடுக்கிற எல்லா காரியத்திலும் நீங்க நல்லபடியா வரணுன்றதுக்காக தான் இந்த வார்த்தை மூலியமா உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்காக நான் தினமும் ப்ரேயர் பண்றேங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நன்மையான காரியத்தை மகனே மகளே உங்க வாழ்க்கையில நான் தரப்போறேன் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற த- தலைப்பு என்னன்னா, நன்மையானதை கர்த்தர் நமக்கு தருவார். அதுக்கான வசனத்தை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்குறேன். சங்கீதம் எண்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, மகனே மகளே, உங்க வாழ்க்கையில நன்மையான காரியத்தை, நன்மையான ஆசீர்வாதமான காரியத்தை நான் உங்களுக்கு செய்ய போறேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஒரு நன்மைக்காக, ஒரு அதிசயத்துக்காக, ஒரு அற்புதத்துக்காக நீங்க காத்து கொண்டு தானே இருக்கீங்க. என் வாழ்க்கையில ஒரு நன்மை நடந்துராதா, ஒரு அற்புதம் நடந்துராதா, என்னுடைய படிப்புல, என்னுடைய வேலையில, என்னுடைய தொழில்ல, ஆஹ் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு குழந்தை இன்னமும் பிறக்கலைங்க, கர்ப்பத்தின் கனிக்காக நான் இன்னமும் காத்து கொண்டே இருக்கிறேன், இதுல ஒரு நன்மை நடந்துராதா என்று சொல்லிக்கொண்டு காத்து கொண்டிருக்க தேவ பிள்ளைகளை இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் நன்மையான காரியத்தை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்ன்ட்டு. அந்த நன்மையான ஆசீர்வாதமான காரியம் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரப்போகுதுங்க. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமா வருங்க. அந்த நன்மையான காரியத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளணும்னா, ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசமும் நம்மளுடைய ஜெபம்தான் நம்ம வாழ்க்கையில அந்த நன்மையான காரியத்தை பெற்றுக்கொள்றதுக்கு நமக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நன்மையான காரியத்தை செஞ்சிருக்கிறாரு. நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பாத்தீங்க அப்படின்னா, ஜனங்களுக்கு அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் அப்படின்னு சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஜனங்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாராமா. ஏசப்பா வந்து ஊழியம் செய்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சுவிசேஷம் அறிவிச்சிருக்காரு, மனம் திரும்புதலை பற்றி சொல்லியிருக்கிறாரு, நிறைய பேர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, நிறைய பேருக்கு நன்மையான காரியத்தை செஞ்சிருக்கிறாரு. அது என்னங்க நன்மையான காரியம்? நல்லா யோசிச்சு பாருங்க. யாரெல்லாம் வியாதிப்பட்டு நோய்வாய்ப்பட்டு கஷ்டத்தோடு ஏசப்பா கிட்ட வந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஏசப்பா அற்புதம் செஞ்சாரு. யாரெல்லாம் தேவைக்காக தேவன் கிட்ட வந்தாங்களோ அந்த தேவைகளை தேவன் சந்தித்தாருங்க. இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு சில தேவைகளுக்காக, ஒரு சில காரியங்களுக்காக நம்ம போற பிள்ளைகளா இன்னைக்கு இருக்கிறோம். ஒத்துக்கிறேன், உங்க வாழ்க்கையில இன்னைக்கு சில குறைவுகள், சில காரியங்கள் உங்களுக்கு இப்ப கிடைக்கல. நீங்க ஒரு அற்புதத்துக்காக அதிசயத்துக்காக நீங்க காத்துக்கொண்டே இருக்கீங்க.
திருமணத்துல ஒரு அற்புதம் நடந்துராதா, எனக்கு திருமணத்துல இந்த காரியத்துல நான் எப்படியாவது எனக்கு வயதாகி கொண்டே இருக்கிறது, எனக்கு திருமணம் ஆகாதா என்று கூட நீங்க கவலையில இருக்கலாம். ஆஹ் இந்த தொழில் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இது ரொம்ப லாஸ்ல போயிட்டே இருக்கு, இது நான் எப்படியாவது சக்சஸ் கொண்டு வந்துடணும், இந்த தொழில நான் முன்னேறிடணும், என்னுடைய படிப்புல நான் முன்னேறிடணும், நான் ஃபெயில் ஆகிட்டே இருக்கேன், எனக்கு படிப்பே ஏற மாட்டேங்குது, எனக்கு கர்ப்பத்தின் கனி கிடைக்கல, எனக்கு கடன் பிரச்சனை வந்து சூழ்ந்து கொண்டே இருக்கிறது, ஆஹ் என்னோட கடன் பிரச்சனைல இருந்து எனக்கு எப்பங்க விடுதலை கிடைக்கும், என்னோட குடும்பம் சமாதானமா இருக்காதா, நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ மாட்டேனா, ஆண்டவர் என்னை நன்மையான காரியத்தின் மூலியமா என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லிக்கொண்டு ஆஹ் நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நன்மையான காரியத்தை செய்வாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கையில வாசிக்கிற பாத்தீங்களா, அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் அப்படின்னு. சுற்றி திரிந்தார்னா அவர் நன்மை செய்தாருங்க. யாருக்கெல்லாம் என்னென்ன காரியம் ஏசப்பா செஞ்சாரோ அந்த காரியத்தை உங்க வாழ்க்கை கூட செய்வாரு. பைபிள்ல அநேகருக்கு ஏசப்பா நன்மையான காரியத்தை செஞ்சாரு, அந்த காரியத்தை உங்க வாழ்க்கையில கூட செய்வாரு. ஆனா நீங்க விசுவாசமா ஆண்டவர் மேல இருக்கணுங்க. அனைவரும் உங்ககிட்ட சொல்லுவாங்க, உன் வாழ்க்கை இப்படிதான், உன் வாழ்க்கை மாறாது, நீ உனக்கு மேரேஜ்னு நடக்காதுப்பா, நீ கடவுளை தேடுறதெல்லாம் வேஸ்ட், நீ தேடாத, நீ என்னதான் தொழில் பண்ணாலும் முன்னேற போறது கிடையாது, நீ படிக்கிற படிப்புலாம் வேஸ்ட், உங்க குடும்பம் இப்படிதான், உன் கடன் பிரச்சனை இப்படிதான், உன் வாழ்க்கை இப்படிதான் சொல்லிட்டு நிறைய மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா எழும்புவாங்க. சத்துருக்கள் எழும்பி உங்களுக்கு விரோதமா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் குறித்து நீங்க கவலைப்பட தேவையில்ல, சோர்ந்து போக தேவையில்ல. அவங்க பேசுறவங்க பேசிட்டு போட்டோம். ஆனா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நன்மையான காரியத்தை இன்றைக்கே செய்ய போறாரு. நீங்க விசுவாசிக்கிறீங்களே, ஆமென், கர்த்தர் உங்களுக்கு செய்வாருங்க. சரி, அந்த நன்மையான காரியத்தை குறித்து நம்ம சில விஷயத்தை நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த சில நன்மைகளை பற்றி நான் உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த நன்மைகளை பற்றி நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க இதை கடைசி வரைக்கும் கூட பார்க்கணும்னு கூட உங்க அன்போடு கூட கேட்டுக்கொள்றேங்க. ஆண்டவர் செய்த நன்மையான காரியங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். ஆஹ் யோவான் எழுதின சுவிசேஷம் யோவான் இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் அந்த ஒரு டாபிக் இருக்கும், அந்த சம்பவம். ஆஹ் இயேசு கிறிஸ்துவானவர் திராட்சை ரசத்தை வந்து, அதாவது தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார் என்று இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆஹ் அதாவது ஆஹ் நல்லா நம்ம யோசிச்சு பாருங்க. ஆஹ் இப்ப நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போக போறேன். ஆஹ் இப்ப நீங்களும் ஃபங்க்ஷன் போவீங்க, உங்க குடும்பத்துல கூட மேரேஜ் நடக்கும், பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் சாப்பாடு வந்து கம்மியாயிடுச்சு, இல்ல இந்த சாப்பாடு சரியில்லை அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகள் வரும் தானே. அந்த ஃபங்க்ஷன்ல ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில குழப்பங்கள்லாம் அதுல வரும். ஏன்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து கெட்டு போறதுக்கான, அது வந்து அந்த ஃபங்க்ஷன்ல பிரச்சனை வர்றதுக்கான காரணமே உணவு தான். அந்த உணவுல பிரச்சனை வந்தா என்ன நடக்கும்? அந்த ஃபங்க்ஷன்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்தா அந்த ஃபங்க்ஷனே முடிஞ்சிடும். அதே தாங்க ஆண்டவர் அந்த இடத்துல பார்த்தாரு. ஆஹ் அவரு போன அந்த கல்யாணத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானா ஊருன்ற ஒரு ஊர்ல ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு அந்த கல்யாணத்துல அவரு ஒரு கெஸ்டா உக்காந்து இருக்காரு. அப்போ உட்காந்து இருக்கும்போது திராட்சை ரசம் தீர்ந்து போனோடனையும் ஆண்டவர் போய் அங்க ஒரு அற்புதம் செய்யறாரு. அந்த அற்புதம் பாத்தீங்கன்னா சீஷர்கள் தம்மை விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக தான் செய்தார் என்று வேதம் குறிப்பிட இருக்குது. ஆனா அந்த அற்புதம் செய்ததுனால அந்த குடும்பம் நன்மையை பெற்றுக்கொண்டாங்க. இன்றைக்கு கூட உங்க வாழ்க்கையில கூட நீங்க நன்மையை பெற்றுக்கொள்வீங்க. உங்க திருமணத்துல தடைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த திருமண தடைகள் எல்லாமே விலகும். இயேசுவானவரை உங்க உள்ளத்துல நீங்க வைத்துக் கொள்ளும் போது, அவரை ஏற்றுக்கொள்ற பிள்ளைகளை நீங்க மாறும்போது உங்க குடும்ப உங்க குடும்பத்துல உங்க திருமண காரியத்துல இருக்கிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்துல இன்றைக்கு விலக போகுதுங்க. அடுத்ததாக இன்னொரு ஒரு அற்புதம் கூட ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. இரண்டாவது செய்த ஒரு அற்புதம் யோவான் எழுதின சுவிசேஷம் யோவான் நான்காவது அதிகாரம் நாற்பத்தாறாவது வசனத்துல இருந்து ஐம்பத்தி நான்காவது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ராஜாவின் மனுஷனுடைய மகனை குணமாக்கினார் அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ராஜாவினுடைய மகனை, அந்த டாபிக் பாத்தீங்கன்னா ஒரு ராஜாவுடைய மகனை வந்து அவரு குணமாக்கினாராமா. ஆஹ் ஆண்டவர் பாத்தீங்கன்னா வியாதிப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதம் செஞ்சிருக்கிறாரு, ஒரு நன்மை செஞ்சிருக்கிறாரு. வியாதினா நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஹ் உங்களுக்கு அநேகருக்கு வியாதி இருக்கும். உம் வியாதி அப்படின்னு சொல்ல போனா ஆஹ் உங்களுக்கு காய்ச்சல்ல நீங்க இருக்கலாம், சிலர் தீராத வியாதியில இருக்கலாம், சிலர் வந்து நோய்வாய்ப்பட்டு எங்க ஹாஸ்பிட்டல்ல மருத்துவமனையில இப்ப நீங்க சிகிச்சைக்காக இருக்கலாம். பிரைன் டியூமர் கேன்சர்ன்ட்டு ஒரு சில வியாதி இருக்கு. நான் எனக்கு ஒருத்தங்க எனக்கு சொல்றாங்க, அதுக்காக ப்ரேயர் பண்ண சொல்லி அந்த வியாதியை பத்தி நான் சொல்றேன். அதே போல அநேகர் பாத்தீங்கன்னா அநேகர் வியாதியில, அநேக பலவீனத்தோடு, அநேக உடல்ல இருக்க வியாதிகளோடு, காய்ச்சலோடு, நிறைய உடம்புல மனுஷனுக்கு நிறைய பிரச்சனை இருக்குல்ல, அப்படி உங்களுக்குள்ள இருக்கலாங்க. அதெல்லாம் இயேசுவானவர் அற்புதம் அந்த அற்புதத்தை செஞ்சு உங்க வாழ்க்கையில ஒரு சுகத்தை கொடுப்பாரு. இயேசுவானவர் இந்த வியாதி, அதாவது இங்க ஏசப்பா இந்த இடத்துல செஞ்சதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க ஒரு வியாதியில இருக்க ஒரு மனுஷனை ஆண்டவர் குணமாக்குனார்னா உங்க வாழ்க்கையில கூட அந்த வியாதியில இருந்து ஆண்டவர் உங்களை குணமாக்குவாரு. நீங்க அதுலயும் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்வீங்க. இன்றைக்கு இந்த வியாதியில பலவீனத்தோடு இருக்க இருக்கிற தேவ பிள்ளைகளை உங்களுக்கு ஆண்டவர் ஒரு சுகத்தை தருவாரு, உங்களுக்கு ஒரு விடுதலை தருவாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றாவது செய்த ஒரு அற்புதம், அசுத்தாவிகளை விரட்டினார். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி எட்டாவது வசனம். நான் இந்த வசனத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், ஆனா நீங்க அதை நோட் பண்ணிக்கோங்க, நீங்க அந்த வசனத்தை படியுங்க. நம்ம இந்த வசனத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சொன்னோம் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தா போயிடும். அதுக்காக தான் நான் சிம்பிளா சொல்லிடுறேன். ஆஹ் அசுத்தாவிகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் துரத்தினாராமா. அசுத்த ஆவிகள்னா அவர் பேய்கள் எல்லாம் துரத்தினாராமா. இன்னைக்கும் நிறைய கட்டுகள்ல, நிறைய பிரச்சனைகள்ல, வீட்டுல நிறைய போராட்டங்கள்ல சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள், பிரச்சனையை கொண்டு வர ஆவிகள், கெட்ட வார்த்தையை உண்டு பண்ற ஆவிகள், ஆஹ் கண் பார்வையில பாவ இச்சைகளை உண்டு பண்ற ஆவிகள் அப்படின்னு சொல்லி உடல்ல பாவத்தை கொண்டு வர ஆவிகள், நம்மளை சுத்தி அசுத்தமான காரியங்கள் செய்யக்கூடிய நம்மளுடைய அசுத்த ஆவிகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இன்றைக்கு உங்களை விட்டு எடுக்க போறாரு. அதுல நீங்க ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுறீங்க தானே, அந்த நன்மையை இன்றைக்கு நீங்க பார்க்க போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த காரியத்தை அசுத்த ஆவிகளை அங்க துரத்துனது போல உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் ஒரு நன்மையை செய்ய போறாரு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா சீமோன் பேதுரு, அதாவது சீமோனுடைய மாமியாருடைய சுரத்தை போக்குனாருன்னு சொல்லி மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பதுல இருந்து முப்பத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து இவங்க வீட்டுக்கு போறாரு. இவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்க அற்புதம் செய்யறாரு. இயேசு கிறிஸ்து தானா முன் வந்து அவங்களுக்கு ஒரு நன்மையை செஞ்சிருக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும், அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போயிட்டு ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. ஏசப்பா கிட்ட வந்தவங்களுக்கும் ஏசப்பா நன்மை செஞ்சிருக்கிறாரு. ஏசப்பா வந்து அவராவே வாலண்டியரா போய் அநேகர் இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவான ஒரு அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். இன்னைக்கு ஒரு அற்புதத்துக்காக, ஒரு நன்மைக்காக காத்திருக்க தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உங்க வாழ்க்கையில நிச்சயமா செய்வாருங்க. இன்றைக்கு நீங்க நன்மையை பார்க்க போறீங்க. உங்க குடும்பத்துல சமாதானத்தை பார்க்க போறீங்க. உங்க பிள்ளைகளுடைய வேலையை நீங்க பார்க்க போறீங்க. உங்க பிள்ளைகளுடைய ஆஹ் நல்ல வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க. திருமண காரியத்துல ஒரு நன்மையை பார்க்க போறீங்க. கர்ப்பத்தின் கனியில ஒரு நன்மையை பார்க்க போறீங்க. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க நிச்சயமா நீங்க உங்களை ஊரார்ல இருக்க எத்தனையோ பேர் உங்களை ஒரு மாதிரியா பேசலாம். ஊரார்ல இருக்கவங்க, உறவினர்கள், உங்க சொந்தக்காரங்க, உங்க நண்பர்கள், உங்களை சுத்தி உங்க குடும்பமே கூட உங்களை ஒரு மாதிரி தப்பு தப்பா பேசலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, உனக்கு குழந்தை பிறக்கும், நீ கண்டிப்பா கர்ப்பத்தின் கனி உனக்கு கிடைக்க போகுது. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்வது போல அந்த பிள்ளைகளை உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு பிள்ளைய, உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாருங்க. உங்க தொழில நிறைய தடைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த தடைகள் விலக போகுது. அற்புதங்கள் ஆண்டவர் இன்றைக்கு செய்ய போறாரு. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த இடத்துல அநேகருக்கு அற்புதம் செஞ்சிருக்காரு பாத்தீங்களா? இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அற்புதம் செஞ்சார். நான் இன்னைக்கு ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவானவர் செய்த எல்லா அற்புதங்களும் ஒரு நன்மையில தான் முடிஞ்சிருக்கு. அவர் செய்த அற்புதங்கள் எல்லாமே ஆஹ் மற்றவர்களுடைய நன்மைக்காக, அவங்க நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கணும், அசுத்தாவிகள்லாம் போயிட்டு அந்த மனுஷன் நல்லா இருக்கணும், அந்த ராஜாவுடைய மகன் நல்லா இருக்கணும், ஆஹ் சீமோனுடைய அவங்க மாமியார் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நல்லதுக்காக ஆண்டவர் நன்மை செஞ்சாரு. இன்னைக்கு நம்மளுடைய நன்மை நன்மையை வந்து நம்மளுடைய நல்லதுக்காக, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் நிச்சயமா இன்றைக்கு நம்மளை ஆசீர்வதிப்பாரு, நமக்கு நன்மை செய்வாரு. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நம்பிக்கையோட இருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நன்மையை பார்க்க போறீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட இந்த வசனத்தின்படி நாங்கள் நன்மையை பார்க்க போகிறோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. இந்த வார்த்தையின்படி நீங்கள் எங்கள் வாழ்க்கையிலே நன்மையை காண செய்ய போகிறதுக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இன்னைக்கு இந்த காலை வேளையில கூட எடுக்கிற வேலை, தொழில், படிப்பு எல்லாவற்றையும் பிரயாசத்துல நீங்கள் வெற்றியை கொடுப்பீராக, நன்மையாய் ஆசீர்வதிப்பீராக, குறைவுகளை நிறைவாக்குவீராக, எங்கள் தடைகளை நீக்கிப்படுவீராக, அசுத்தாவிகளை துரத்துவீராக, பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பலன் சுகம் கொடுப்பீராக, ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. கர்த்தர் தாமே கூட இருந்து வழிநடத்த போறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.